வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை சுலேகா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஜாஸ்மின் நகர். சூப்பரான ஒரு பஞ்சாயத்து அப்ரூவல் லேஅவுட் இது. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. இந்த ஜாஸ்மின் நகரில் ஒரு 3.10 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1200 சதுரடியில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸுக்கு வந்திருக்கு. 21 அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு, ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் ஏரியா. பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியாவில் ஒரு நல்ல வீடு, வடக்கு பார்த்த வீடு. முன்னாடியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கார்டனுக்கு இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. முன்னாடி செடி வச்சுக்கலாம். வீட்டோட பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா 14க்கு 12 அப்படிங்கிற மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி ஒரு மீடியமான கார் ரோட்டருக்கு ஒரு நல்ல பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டை சுற்றி வந்தெல்லாம் சுற்றி காம்பவுண்ட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு போரும் ஒரு வாட்டர் சம்பு ரெண்டுமே வந்துடும். பெயிண்டிங் ஒர்க்கு சூப்பராக இருக்குது. வீட்டுக்கு 2 டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு சேஃப்டி டோர், அதுக்கப்புறமா ஒரு வுட் டோர், 2 டோர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வேலை நல்லா நீட்டாக சுத்தமாக இருக்குது. முன்னாடியே கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா நில ஜன்னல் எல்லாமே தேக்குட்லேயே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஹால் 16க்கு 10 அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஹால்லே ஒரு ஷோகேஸு, ஒரு பூஜை ரூம், ஒரு பெரிய ஜன்னல், நல்ல நீட்டாக தெளிவாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிறாங்க. நல்லா இருக்குது வீடு பார்க்க. பெயிண்டிங் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் கலரில் நல்லா நீட்டாக அழகாக பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய ப்ளஸ்ஸு ஹால்லே ஒரு பெரிய பூஜை ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஆமாம், சொந்தமாக கட்டினா கூட இவ்வளோ அழகாக கட்ட முடியாது.
நிறைய வேலை பார்த்து வச்சுருக்கிறாங்க.
அந்த அளவுக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து நல்லா நீட்டாக நல்லா பண்ணியிருக்காங்க. பூஜை ரூம் நல்ல பெரிய பூஜை ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
கிச்சனுக்கு அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 11 ஒரு பெட்ரூம், கீழே 2 பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம், மொத்தம் 3 பெட்ரூம்.
வீட்டுக்கு மொத்தம் 2 பெட்ரூம்.
இதில் அட்டாச் கிடையாது.
வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் 11க்கு 11 அப்படிங்கிற மாதிரி அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க.
காமன் ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஸ்டடி ரூமை கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்டோர் ரூமை கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கபோர்டு இருக்கு, எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வேலையே இல்லை, அப்படியே வந்து அப்படியே குடியேறிக்கலாம்.
இதுவும் கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணி வச்சுருக்கிறாங்க.
நல்லா நீட்டாக தெளிவாக இருக்குது. ஒவ்வொன்றும் நல்லா பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. குத்துக்கல் வலசையில் நிறைய பேர் ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே வீடு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. லோன் போட்டு எடுக்கிற மாதிரி, அதுக்கு ஏற்றாப்புல லோன் போட்டு எடுக்கிற மாதிரி ஒரு நல்ல வீடு.
வெளியில் பார்த்தீங்கன்னா அப்படியே லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக கார்டன். உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டரும் வந்துடும், போர்வெலும் வந்துடும், 2 வாட்டருமே இருக்குது.
ஃப்ளோரிங் ஃபுல்லாகவே மார்பனோட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இதை சுற்றி நல்ல கார்டன் போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த இடத்துல நீங்கள் இன்னொரு பார்க்கிங் ரெடி பண்ணணும்னாலும் ரெடி பண்ணிக்கலாம்.
மொத்தம் 3 பாத்ரூம் இருக்குது. 2 அட்டாச்சு, 1 அவுட் சைடு. மொத்தம் 3 பாத்ரூம் இருக்குது வீட்டுக்கு.
வீட்டுக்கு 2 தென்னை மரம் இருக்குது, பெரிய தென்னை மரம். வீட்டுக்கு தேவையான தேங்காய் நம்மளுக்கு மரத்திலே கிடச்சிரும். வீட்டில் இருக்க மரத்திலே கிடச்சிரும். வெளியில் தேங்காய் வேணுங்க வேண்டிய அவசியம் இல்லை. பின்னாடி அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாத்ரூம், ஒரு ஸ்டோர் ரூம் ரெண்டுமே இருக்குது.
வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் பெரிய பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் 16க்கு 10 அப்படிங்கிற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நம்ம வீடு இப்படி தான் இருக்கணும்னு நினப்போம், அதே மாதிரி எல்லாமே அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கிறாங்க.
இதுலேயும் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா இதில் 2 ஜன்னல் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அவுட் சைடில் ஒரு பாத்ரூம், ஒரு ஸ்டோர் ரூம், பின்னாடி அப்படியே கார்டன்.
அது போக கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
2 தென்னை மரம் நல்லா காய்ச்சிருக்கு.
நல்ல பெரிய பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அட்டாச் பாத்ரூம்.
கார்டனை இன்னும் நல்லா டெவலப் பண்ணி செட் பண்ணிக்கலாம்.
ரெண்டு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
நீங்கள்
அவுட் சைடில் ஒன்று இந்தியன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
பஞ்சாயத்து வாட்டரும் மோட்டரும் கனெக்ட் பண்ணி வச்சுருக்குறாங்க. மூணாவது பெட்ரூம் மேல் மாடி
வீட்டோட கிச்சன் 11க்கு 11 அப்படிங்கிற மாதிரி நல்லா பெரிய கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
வெத்தலை கொடியுது.
கம்ப்ளீட்டாக கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்க. கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா 2 ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
இந்த ஏரியாவும் காலியாக விட்டுருக்காங்க.
அது போக வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே வந்துடுது.
தேவைன்னா இன்னொரு பெட்ரூம் எடுத்துக்கலாம். இது ஒரு பெரிய பெட்ரூம் 10க்கு 16 அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கெஸ்ட் யார் வந்தால் கூட நம்ம கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடியும் பார்த்தீங்கன்னா நிறைய இடம் விட்டுருக்குறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு காமனாக ஒரு பாத்ரூம் வந்துடும்.
நிறைய ஸ்டோரேஜ் அமைச்சு கொடுத்துருக்காங்க கிச்சனில்.
இந்த இடத்துல தேவைன்னா கூட நீங்கள் துணி காய போடுறதுக்கோ இல்லை உங்கள் தொழில் சார்ந்த தேவைக்கோ ஏதாவது ஒரு செட்டு போட்டு ரெடி பண்ணிக்கலாம்.
பேக் சைட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு வுட் டோர், அது போக ஒரு சேஃப்டி டோர், 2 டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தடுத்து வீடுகள் வந்துக்கிட்டே இருக்குது பக்கத்தில். இந்த வீடு பார்த்தீங்கன்னா 3.10 சென்ட். இதுக்கு மேல் பிளாட், அதாவது மேல் பிளாட் ஒரு 4 சென்ட் இடம் கொடுக்குறாங்க. 2 சென்ட் வேணா கூட நீங்கள் கார்டனை யூஸ் பண்ணுறதுக்கு 2 சென்ட் தேவைன்னா கூட நீங்கள் இந்த வீட்டோட சேர்த்து வாங்கிக்கலாம். வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் உருட்டா 59 லட்ச ரூபா கேட்குறாரு. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். லோன் தேவைன்னா லோனும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீட்டோட அவுட் சைடு மாடிக்கு கீழேயே ஒரு பாத்ரூம் இந்தியன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது வீடு. கன்ஸ்ட்ரக்ஷனும் நல்லா நீட்டாக தெளிவாக பண்ணியிருக்காங்க. நேரில் பார்த்தீங்கன்னா வீட்டை ரொம்ப பிடிக்கும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.